சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் பலதளிகளோ இல்லைன்னா பால் பாயாசம், அதாவது paal kolukattai பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ganesh chaturthi க்கு ஒரு பர்ஃபெக்டான பிரசாதம் ரெசிபின்னு சொல்லலாம். இது குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நீங்கள் வந்து டெய்லியும் கூட கொடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு, ராகி, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நெய் போட்டுட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைமா இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு சாஃப்டான மாவு மாதிரி கொண்டு வரணும். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கள். கொதிக்கிற தண்ணி அப்படிங்கும்போது நமக்கு கையில் பிசையும் போது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சூடு குறைஞ்சிடும் அந்த மாவில் வந்து நம்ம ஊற்றுறதுனால. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது கையில் ஒட்டக்கூடாது, ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இதனோட பதம். நீங்கள் அரை கப் அரிசி மாவு அப்படின்னா நீங்கள் அரை கப் தண்ணி ஊற்றியே பண்ணலாம். இல்லைன்னா பால் ஊற்றி கூட நீங்கள் பிசையலாம். நம்ம நாட்டு சர்க்கரையெல்லாம் போடுறதுனால இதுலேயே நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இது மாதிரி நம்ம முறுக்கு குழல் எடுத்துகிட்டு நம்ம இதில் மாவு வச்சுட்டு பிழிய போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து கையிலேயே வந்து ஷேப் பண்ணுறது. இன்கேஸ் உங்களுக்கு டைம் எல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து முறுக்கு குழலில் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். நான் ரெண்டு விதமாகவும் காமிச்சிருக்கேன். இப்போது பாதி மாவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கையில் எப்படி வந்து ஷேப் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீள் வாக்கில், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன மணி கொழுக்கட்டை மாதிரியும் நான் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஷேப் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. ஜஸ்ட்டு கையில் எடுத்து ரோல் பண்ணிங்கனாவே ஈஸியாக வந்துடும். இதுக்கு வந்து நெய் தடவணும்லாம் அவசியமே இல்லை. ஸோ எப்போவுமே நம்ம paal kolukattai ரவுண்டாகவே பண்ணுறதுக்கு இது மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையுமே நம்ம ganesh chaturthi க்கு ஒரே மாதிரி செய்யணும்னு அவசியமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து நான் ஊற வச்சுருக்கேன் ஒரு மணி நேரமாக. ஒன்று பாசிப்பருப்பு, ரெண்டாவது வந்து ஜவ்வரிசி. இது ரொம்ப சின்ன ஜவ்வரிசி, ஸோ அதனால் சீக்கிரமே ஊறிடும். இதுக்கப்புறமா ஒரு பேனில் தண்ணி ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டு வேக வைக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியமே இல்லை, சீக்கிரமாகவே வெந்துடும் பாசிப்பருப்பெல்லாம். ஜவ்வரிசியும் அப்படி தான், உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். இதுக்கப்புறம் பால் ஊற்றணும். பால் வந்து அரை லிட்டர் பால்லேருந்து நீங்கள் ஒரு லிட்டர் பால் கூட ஊற்றிக்கலாம். பால் பிடிக்காதவங்க தின்னான தேங்காய் பால், ஆல்மண்ட் milk, ஓட்ஸ் milk எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் பால் அதிகமாக பிடிக்குன்னா அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். பால் கொஞ்சம் பிடிக்குன்னா பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஃப்ளேவரோ டேஸ்ட்டோ மாறாது.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து வெந்துட்டுருக்கும்போது நம்ம இந்த முறுக்கு குழலில் போட்டதை அப்படியே பிழிஞ்சு விட்டுறணும். இது வந்து நீங்கள் வேக வச்செல்லாம் பண்ணக்கூடாது. டைரெக்டாக பாலில் வேகும்போது மட்டும்தான் அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம உருண்டைகளை பிடிச்சதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்ட உடனே மிக்ஸ் பண்ண வேணாம், ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உடையாது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் கரைச்சி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் வந்து நம்ம முறுக்கில் பிழிஞ்சு விட்டது முறுக்குக்குள்ளே, இதெல்லாமே வந்து ஒரு திக்னஸை கொடுக்கும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் குங்குமப்பூ போடலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து வெல்லம் தான் போடுறேன். வெல்லம் பிடிக்கலன்னா கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, even normal sugar, condensed milk எது வேணாலும் நீங்கள் ஸ்வீட்னஸ்க்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அதுவுமே பிடிக்கல அப்படின்னா டேட்ஸை நல்லா பாலில் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அதை போட்டிங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேன் வந்து நீங்கள் போடலாம். நம்ம அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ நல்லாவே நமக்கு வெந்து வந்துருச்சு. ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம வெல்லம் கலக்கணும். நீங்கள் வந்து நல்லா கொதிக்கும் போது வெல்லத்தை போடும்போது என்ன ஆகும்னா அது வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி இருந்துடும். அதனால் நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது. சுகர்னால் வேணால் நீங்கள் டைரெக்டாக போடலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் பொடி வந்து ஃப்ளேவருக்காக போடலாம். கொஞ்சம் ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் கூட பிடிச்சா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் ஆட் பண்ணுறோம். இன்கேஸ் நான் வந்து வெள்ளை பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்யூரான வெல்லத்தினோட பொடி தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தனியாக வந்து ஒரு ஒரு கப் வெல்லம் அப்படின்னா அது ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் வடிகட்டி தான் ஊற்றணும். ஏன்னா அதில் தூசு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரைங்கும் போது உங்களுக்கு டைரெக்டாக போட்டுடலாம், அதில் தூசி இருக்காது. தூசி இருக்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி அதை முன்னாடியே வந்து காய வச்சு வடிகட்டி அதுக்கப்புறம் ஊற்றிடுங்க. ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறமா இதை வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் போட்டு தாளித்து வந்து போடுறோம். இதுவுமே ஆப்ஷனல் தான் சொல்லுவேன். உங்களுக்கு நெய்யெல்லாம் வேணாம் அப்படின்னா டைரெக்டாக முந்திரி, பாதாம், திராட்சை டைரெக்டாக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதையுமே ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபீஸ், சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ், கேக், அதுக்கப்புறம் குக்கீஸ் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த ரெசிபி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம். கடைசியாக நெய் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்கு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு ஜவ்வரிசி இல்லாமல் பண்ணலாம், கடலைப்பருப்பு போட்டும் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும்.